கடக ராசி. கடகம், கடகம்னாலே எல்லாத்துக்குமே ஒரு பயம் உணர்வு வந்துடுது இல்லை? அது எந்த ஜோதிட வித்வான்கள் சொன்னாலும் நம்ம நேயர்களுக்கு கடகம் மகரம்னாலே கொஞ்சம் பயமா இருக்காங்க இல்லைங்களா? அதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? அதுக்கு இன்ட்ரோட கொடுத்துட்றேன், அப்புறம் உங்களுக்கு காரணத்தை சொல்கிறேன் நேயர் பெருமக்களுக்கு. அழுத வானத்திற்கு கண்ணீரும் வற்றிவிட்டது, அமைதி இருந்த சூரியனும் ஆக்ரோஷமாக மாறியது, தாயாய் தாங்கிய பூமியும் கோபத்தில் வெடித்து சிதறியது. மனிதர்கள் அபகரித்துக் கொள்வார்கள் என்று அறிந்தால் மானம் போச்சு, வேகம் போச்சு, விவேகம் போச்சு, தானம் போச்சு, வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாத்தையும் இழந்து நிற்கிறனே ஐயா. ஒரு நாளைக்கு கடகம் ஒரு ஏழு பேராவது என் அன்புக்குரிய நேயர்கள் வருவாங்க. அவங்களுக்கு இப்போ ரொம்ப தைரியம் சொல்லிட்டேன், ஐயா இவ்வளவு தைரியம் எங்களுக்கு கொடுத்ததுனால நாங்கள் உயிரோடு இருக்கிறோங்கிற அளவுக்கு எங்கள் அன்புக்குரிய நேயர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அதுக்கு காரணம் எங்களுடைய உலகெங்கும் பகல பரவி இருக்கக்கூடிய எங்கள் பக்திகள் சேர்த்து எத்தனை ஆண்டுகளாக சிறப்பாக இருக்கிறது. அதுக்கு கொடுங்க, அதுக்கு கொடுங்க, அதுக்கு வியூஸ் கொடுங்க, அதுக்கு சப்சிடிஸ் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் ஐயா உங்களுக்கு என்கரேஜ் பண்ண முடியும். விளக்கு எரியுது மட்டும் நான் பத்தாது, நான் விளக்கு எரிஞ்சா போதுமா? நீங்கள் தூண்டி விடணும். ஆக அப்படிப்பட்ட கடகராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட இடம் இப்போது காத்து கொண்டிருக்கின்ற நேரம், காத்து கொண்டிருக்கின்ற நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்பாடி பெரிய பெருமூச்சு விட்டுருங்க, கவலையை விட்டுருங்க, கையை நல்லா தட்டிடுங்க. அதில் கூட சில சிக்கல் இருக்கும், அதில் கூட சில அழுக்குகள் இருக்கும், நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. என்னமோ போடுறீங்களா எல்லாம் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. கையை மட்டும் இல்லை, உடலை மட்டும் உள்ளத்தையும் பராமரித்து கொள்ளுங்கள். உள்ளத்தில் தான் உங்களுக்கு அவ்வளவு சிக்கல். ஏன்? கடகம் சிந்தனைக்கு உரியது, சீரியத்துக்குரியது, ஆச்சரியத்துக்குரியது, அபூர்வமான ராசி கடகராசி. தாயா ஒன்று வேண்டாம், தாயை தவிர ஒன்று வேண்டாம், தாய்க்கு பின் தாய தாரம். அப்படிப்பட்ட கடகராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் உயிர் ஊட்டக்கூடிய ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஊட்டத்தை ஊட்டக்கூடிய ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு பல வழிகளிலும் எல்லா நன்மையும் கொடுக்கக்கூடிய ஆண்டு. இந்த ஆண்டு உங்களுக்கு நோய் நொடியும் குறைக்கக்கூடிய ஆண்டு. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க தாயாருக்கும் சேர்த்து சொல்றேன்.
நான் கடகம்னா தாய்க்கு அன்பு மட்டும் நான் சொல்லக்கூடாது இல்லைங்களா? அன்பு மட்டும் சொல்லக்கூடாதுல்ல, அவங்களுக்கு பராமரிக்கக்கூடிய அவங்களுடைய உடல் ராகுவாக இருக்கக்கூடியவரும் உங்களை தான் வந்து சாரும். அவங்களுடைய முழு உடலுடைய இருக்கக்கூடிய சுகாதாரத்தன்மை, அவங்களுடைய தீர்க்கமான நோய் நொடிக்கு நீங்கள் தான் பொறுப்பு. நான் சொல்லலை, முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, எழுதியிருக்காங்க. காலப்புருஷருக்கு நான்கு, அதுதான் தாயே, கடகம் தாயே, பார்த்தீங்களா? சரம் கடகம் ஏற்கனவே ஜலம், ஏற்கனவே ஓடுற தண்ணி, ஏற்கனவே பாம்பு மனசு கெடுக்கிறது, ஏற்கனவே சரராசி. இந்த கடக ராசி, சரராசி, ஸ்திர ராசி, உபயராசி, மூன்று ராசி நமக்கு வரிவிடுத்திருக்காங்க முன்னோர்கள். அதுல சரராசிக்காரவங்களை பாருங்க, செயினை கட்டி வைங்களே, இயல்பாகவே கட்டாயிரும், இயல்பாகவே கட்டாயிரும், அப்படி போவாங்க. அதுல கடகத்துக்கு மிகப்பெரிய பலன் உண்டு, மிகப்பெரிய வலிமை உண்டு. ஏன்? அதுதான் அங்கே இருக்கிறதுல பன்னெண்டு ராசியில வெளியே போகக்கூடிய ராசி. எப்போ பிச்சுக்கிட்டு போகணும், எப்போ பிச்சுக்கிட்டு போகணும், என்ன இருக்குது இல்லையே, போகணும் போகணும் அப்படிங்கிற ராசி. நீர், பாம்பு, இத்தனையும் கடகராசிக்காரர்களுக்கு ராகு திசை சந்திர திசை நடந்துச்சு. நேத்திக்கு முந்தா நாள் வர்றாங்க, ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ராகு திசையில சந்திர திசை அப்படி சொல்லியிருக்குங்கய்யா, எல்லாம் போயிடுச்சுங்க. நாங்கள் கடகராசிக்கு சொல்லிட்டேன், அதோடு சரி, இனிமேல் நல்லா இருக்கும், நீ இருபத்தஞ்சுலேருந்து நல்லா இருப்பீங்கய்யா. அஷ்டமத்து சனி எல்லாத்துக்கும் வரும். ஆனால் கடகத்திற்கு வரும்போது கழுத்தை பிடிக்க, மற்றவங்களுக்கெல்லாம் மற்ற அங்கங்கள்லாம் பிடிக்கும், கடகத்துக்கு மட்டும் ஏன் கழுத்தை பிடிக்குதுன்னா அவருக்கு ராசிக்கு எட்டுல சனீஸ்வரர் இருக்கார். எட்டுல போய் சனீஸ்வரர் இருக்கிறதுனால இப்ப பாருங்க, முதல்ல மிதுனத்துக்கு இருக்கும்போது கூட அந்த அளவுக்கு இருக்காது. மிதுனத்துக்கு இருக்கும்போது சனீஸ்வரருடைய நட்பு, மிதுனமும் ஏற்கனவே உங்களுக்கு நல்ல பல பல முறை சொல்லியிருக்கிறேன், மிதுனமும் புதனும் சனியும் நட்புன்னு சொல்லி. அப்ப மிதுன ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்தினு பாதிக்காது, பாதிக்கும், கொஞ்சம் தான் பாதிக்கும். சிம்ம ராசிக்கு கூட கம்மியாக தான் பாதிக்கும் இன்னும் எதிர்காலத்துல. அடுத்து வருது பாருங்க மார்ச்சில். அப்ப சிம்மத்துக்கு ஏன் பாதிக்குது? அவங்களுக்கு எட்டுக்குரியவர் கிரகம் மாறுது, அந்த கோள்கள் மாறுது. சிம்ம ராசிக்கு வரும்போது அந்த சனீஸ்வரர் எங்கே போறாரு? அவருடைய சமக்கோளுக்கான குரு வீட்டுக்கு போயிடுறாரு. அதனாலதான் உங்களுக்கு நிச்சயமாக மாறுதல் உண்டு. அப்ப சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி கண்டிப்பாக அதனுடைய தாக்கத்தை மட்டும்தான் எடுக்குமே ஒழிய மற்றபடி ரொம்ப பாதிக்காது. என்ன தேவையோ அவருக்கு சனீஸ்வரருக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் எடுப்பார். அடுத்து சிம்மத்துக்கு வரும்போது நம்ம பார்ப்போம். அப்ப கடகத்திற்கு அதுதான் கடகராசி நேயர்களுக்கு கழுத்தை பிடிக்கிறதுனாக சொன்னது. என்னைக்கு தயவு செய்து கடகராசிக்காரங்களையும் மகர ராசிக்காரங்களையும் ஒன்று சேர்க்காதீங்க.
இருக்கிறதுலே மிகவும் கஷ்டமானது பொருத்தம் பார்ப்பது. இருக்கிற ப்ரிடிக்ஷனில் பலன்களை நாங்கள் சொல்லி உங்களுக்கு எழுதி கொடுப்பதாலும் சரி, பலன்களை நாங்கள் சுட்டி காட்டும் பொழுது அது எத்தனை சட்பலமாக இருந்தாலும் சரி, எத்தனை பணபலமாக இருந்தாலும் சரி, எத்தனை யோக பலம் இருந்தாலும், எத்தனை நீச பங்க மாளவியா என்ன பலம் எந்த யோகமாக இருந்தாலும் தசாபுத்தி தான் வேலை செய்யும். ஒருவருடைய ஜாதகத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தி வேலை செய்யும். இதை நான் முன்னாடியே உங்களுக்கு பணிவாக சொல்லியிருக்கிறேன். அப்போ தசாபுத்தி வேலை செய்யும் பொழுது பொருத்தம் பார்க்கும் பொழுது நீங்கள் அந்த தசாபுத்தி பொருத்தம் பார்க்கும்போது சரி, கூடுமானவரை ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ, ஆணுக்கு சனி வந்தால் அங்கிட்டு செவ்வாய் வராத மாதிரி வராமல் இருக்காது, ஏதாவது வந்து தான் ஆகும். ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு தப்பு பண்ணுறாங்க, திருவோணமாக மகரத்தை சேர்க்காதீங்க, ஆயில்யமாக கடகத்தை சேர்க்காதீங்க, பூசமாக சேர்க்காதீங்க. கடகத்தில் பூசத்துக்கு திருவோணம் ஜென்ம பகை, கடகத்தில் ஆயில்யத்துக்கு அவிட்டம் ஜென்ம பகை. மகரத்தில் இருக்கிற அவிட்டம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் எத்தனை முறை நீங்கள் போனாலும் அது பிரச்சனை கொண்டாந்து விடும். இந்த கலியுகத்தில் இந்த நவீன யுகத்தில் அதிகமாக வர்றது எங்களுக்கு கடகமும் மகரம் தான். பிரச்சனைக்கு உரியது அதுதான். கரெக்டாக நீங்கள் ஃபோன் பண்ணுவீங்க பாருங்க. ஆக கடகராசி நேயர்களுக்கு உங்களுக்கு இவ்வளோ விளக்கம் சொல்லியாச்சு. அடுத்து என்னென்ன தொழில் சாமிஜி என்னங்கய்யான்னு கேட்பீங்கல்ல, நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில், நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும் பண்ணிக்கோங்க. அடுத்தது கடைகள், பேக்கரி, அந்த ஸ்வீட்டு, அந்த ஹோட்டல் ஹோட்டல் ஹோட்டலில் நீர் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாதுல்ல. நெருப்பு நீர், அனலும் புனலும் ஒன்று, உலகத்துக்கு அனலும் புனலும் இருக்காங்க. அப்போ ரெண்டுமே ஒன்றோட ஒன்றுக்குள் ஒன்றோட கருவானது ஒன்றுக்குள் தொடர்புடையது. அப்போ நெருப்பு வேணும், நீர் வேணும். அப்போ நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து சப்மெரிஷன், கப்பல், கப்பல் தொழில், போக்குவரத்து முழுக்க முழுக்க வெளிநாடு, அப்ராடுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள். மீன் சம்பந்தப்பட்ட தொழில், உப்பு உப்பளங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பார்த்தீங்களா, உப்பள சங்கு சம்பந்தப்பட்ட தொழில், உப்பு சம்பந்தப்பட்ட தொழில், எல்லா வெள்ளி இறக்க பூக்கள், பூக்கள் சம்பந்தப்பட்ட தொழில், நாட்டு மருந்து கடை, நாட்டு மருந்து மேசத்துக்கு இங்கிலீஷ் மருந்து கடை, கடகத்துக்கு நாட்டு மருந்து கடை, சித்தம், ஆயுர்வேதியம், ஹோமியோபதி, டாக்டர்ஷிப்பு பாருங்க, எப்படி தியானம், மெடிடேஷன், என்ன உங்களுக்கு மூச்சு அதுதான். கடகம்தான் ஹார்ட்டு, இதயத்தில் இருக்கிறது அவர் தான். அதனாலதான் குரு உச்சம் இருக்காரு. நேயர்கள் தெரிஞ்சுக்கோங்க, குரு எதில் உச்சம் இருக்கார்? இங்க அடிக்கிறது யாரு? இருதயாலீஸ்வரர். எங்க இருக்கார் யார்? இருதயாலீஸ்வரர். அதனாலதான் குரு அங்கே உச்சத்தில் இருக்காரு, கடகத்திலேயே உச்சத்தில். காரண கர்த்தா இல்லாம காரியம் நடக்காது, காரண கர்த்தா இல்லாம காரியம் நடக்காது. அதுதான் அங்கே உள்ளப்பா.
அங்கே உள்ள தத்துவம், அங்கே உள்ள கருணைக்கடல். அதனால கடகராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு தொழில், எல்லா தொழிலும் சொல்லியாச்சு. உங்களுடைய ராசிக்கு நிச்சயமாக ஏழு எட்டு ஒம்போதுல இப்போ எட்டுலேருந்து ஒம்போதுக்கு சனீஸ்வரர் போறாரு. கஷ்டத்தை இனிமேல் அறவே கொடுக்க மாட்டார். எந்த இதை இழந்தீங்களோ எல்லாத்தையும் ஈட்டெடுத்து கொடுப்பார். உங்கள் தசாபத்தியை பார்த்துக்கோங்க. அடுத்து உங்களுக்கு குரு பயிற்சிக்கு வரும்பொழுது கொஞ்சம் அயன சயனம் பன்னெண்டுல, இன்னும் உங்கள் ராசிக்கு பன்னெண்டுக்கு வந்துடுறாரு. அதனால இப்போ நீங்கள் கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. இந்த மூணு மாதம் மே மாதம் வரையும் உங்களுக்கு முற்பகுதி நல்லாவே இருக்கும், மிக சிறப்பாக இருக்கும். மிக ஏன்னா மார்ச்சுக்கு அடுத்து இன்னும் சிறப்பாக வந்துடுவீங்க. இன்னும் அஷ்டமத்துக்கு அவர் அனுகிரகத்தை கொடுக்க உங்களை வெளியே போயிட்டார், அடுத்த சமயத்துக்கு வரப்போறார். அதனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சரியாக போயிடும். அப்போ முற்பகுதி உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பர்சன்ட் நல்லா வந்துடுவீங்க. உங்கள் தொழிலுக்கு ஏற்றாற் போல, உங்கள் மனதுக்கு ஏற்றாற் போல, உங்கள் பழக்க வழக்கத்துக்கு ஏற்றாற் போல. உயிரையும் எடுப்பது கடகராசி, உயிரை கொடுப்பதும் கடகராசி. யாரு? நண்பர்கள் உயிரை, நண்பர்கள் உறவை. அந்த உயிர் மட்டும் இல்லை, என்ன பழக்கங்கள் இருக்குதோ அத்தனைக்கும் சொந்தக்காரர். மனம் ஒரு குரங்கு, அது யாருக்கு? கடகத்துக்கு. அது யாருக்கு? விருச்சகத்துக்கு. அது யாருக்கு? மீனத்துக்கு. ஏன் இந்த மூணு மொத்தம் நான் திருப்பி திருப்பி சொல்றேன்? இந்த மூணுல தான் அலைப்பாயுது மனம். இந்த மூ அது ஸ்டடியா நிற்கும். யாரு? மேஷம், அந்த திரிகோணம், மேஷம் சிம்மம் தனுசு ரெண்டுமே ஸ்டடியா நிற்கும். ஏதாவது சந்திரன் ராகு கொஞ்சம் இன்வால்மெண்ட் பண்ணால் தான் கன்ஃபியூஸ் ஆகும். ஆனால் எதுவுமே கன்ஃபியூஸ் எதுவுமே இருக்குதோ, எந்த கோள்கள் இருக்குதோ இல்லையோ, இந்த கடகம் நைன்டி பர்சன்ட்டு, விருச்சகம் எயிட்டி பர்சன்ட்டு, மீனம் செவன்ட்டி பர்சன்ட்டு. இதுதாங்க, வேற ஒன்றுமே நம்ம யாரையும் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அது நடக்கக்கூடிய இடம்தான் இந்த மூன்றும். எனவே தயவு செய்து கடகராசி நேயர்களுக்கு சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி ரொம்ப சூப்பராக இருக்கும். ராகு கேது பயிற்சி உங்களுக்கு தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா கடகமாக இருந்தாலும் பாவியாக இருந்தாலும் அந்த பாவகத்தன்மை எட்டுக்கு வர்றார், ஒம்போதுலேருந்து எட்டுக்கு வர்றார். அப்போ எட்டுக்கு வரும்போது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடில் ராஜயோகம்னு ஒரு கூற்று. கெட்டவங்களும் நல்லது செய்வாங்க, நல்லவங்களும் கெட்டது செய்வாங்க. யோக பலனை கொடுக்குறவங்களும் கெட்டது செய்யக்கூடுவாங்க. அவ அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து, அவங்க அவங்களுடைய தசாபிரத்தியை பொறுத்து, அவங்களுடைய பூர்வ ஜென்மத்தை பொறுத்து. ஆக கடகத்துக்கு ராகு பாம்பு வில்லங்க, ராகுக்கு என்னைக்குமே சந்திரனுக்கு வில்லங்க. ஆனால் பாவகத்தன்மை உயிர் ஊட்டப்பட்டது.
குரு நண்பர் தான், குரு வந்து கடகத்துக்கு நண்பர் தான். ஆனால் போன இடம் பாவகம் வேற இல்லை, அதுக்கு தான் உங்களுக்கு சொல்கிறேன். பன்னெண்டாம் பாவம் இல்லை. அப்போ பன்னெண்டாம்னு செலவை தானே கொடுப்பாரு. ஆனால் எட்டில் அவர் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டீங்களா, அதுக்கு கொடுத்தாகணும்ல. ஒம்பதுல ஒன்று ராகு கொடுக்கல. அதனால மூணு ராஜகிரக பயிற்சியில் உங்களுக்கு ராகு சூப்பர். செகண்டு சனீஸ்வரர். சனீஸ்வரர் உங்களுக்கு கொடுக்குறாரோ இல்லையோ, உங்களுக்கு கஷ்டப்பட்டதுக்கு பலனை கொடுப்பார் ஒம்பதுல இருந்தாலும். ஆக நிச்சயமாக இந்த சனி மூணு ராஜகிரக பயிற்சியில் நிச்சயமாக உங்களுக்கு கண்டிப்பாக ராகு மிக அற்புதமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அடுத்து கடகராசி நேயர்களுக்கு உங்களுடைய நட்சத்திரம் புனர்பூசம். ஏற்கனவே புனர்பூசம் நெல்லையப்பர் கோயிலை பற்றி சொல்லியிருக்கிறேன். புனர்பூசம் பூசம். குரு வழிபாடு எங்கிருந்தாலும் தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் சொப்பல், தெளிவு குருவின் திரு சிந்தித்தல் தானே. சிந்திச்சு சிந்திச்சு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் கொடுக்கக்கூடியது கடகம். சிந்திப்பு யோசனை அப்படின்னுட்டாலே கடகம் தான். அந்த ஆராய்ச்சி கடகம் தான். அந்த தெளிவை கொடுக்கக்கூடிய இடம்தான் கடகம். அப்போ பூச நட்சத்திரத்துக்காரவங்க கண்டிப்பாக குரு வழிபாடு நல்லா பண்ணுங்க. பூச நட்சத்திரக்காரவங்க மேக்சிமம் திரு ஆவினன் குடிக்கு போங்க, பழனிக்கு போங்க. திரு ஆவினன்குடின்னு ம மிரண்டுறாதீங்க, பழனி தான் திரு ஆவினன்குடி. திரு ஆவினன்குடிக்கு போங்க. பூச நட்சத்திரக்காரவங்க அதை அது தைப்பூசத்துக்கு எதுக்கு நமக்கு ஸ்பெஷலாக வச்சுருக்காங்க? நகரத்தார்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் எங்கே இருப்பாங்க பூசம் என்னும் பழனி. அனைத்து சிவ அடு அனைத்து முருகத் கோயில். அதே மாதிரி எண்கண், எட்டுக்குடி, சிக்கல், திருச்செந்தூர், இன்னும் பெரிய பெரிய காங்கேயம், காங்கேயத்தில் மிகப்பெரிய கோவில் பேரே சிவன்மலை, அப்படிப்பட்ட பெரிய சென்னிமலை, மிகப்பெரிய அரங்கேற்றம் மிக கொடுத்த அருளியது நமது அருளாளர்கள். அப்படிப்பட்ட திருத்தங்கள்லாம் செஞ்சு பூச நட்சத்திரக்காரவங்க போங்க. சனீஸ்வர வழிபாடும் பண்ணிக்கோங்க. என்றைக்குமே அந்த நட்சத்திர அதிபதியை மறந்துடாதீங்க. அசுபதியா பிள்ளையார், பரணியா மகாலட்சுமி, கிருத்திகையா சிவபெருமான், ரோஹிணியா அம்பாள், மிருகசிரமா முருகப்பெருமான், புனர்பூஷமா மிருகசிர, திருவாதிரையா துர்கை, புனர்பூசமா தட்சிணாமூர்த்தி. அதே மாதிரி புனர்பூச நாலாம் பாதம் குரு, பூசமும் சனீஸ்வரர். அதுக்கடுத்தது ஆயில்யம். ஆயில்யம் எப்படிப்பட்டது? திருக்கண்டேன் பொன் மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன், பொன்னாளி கண்டேன், புரிசங்கும் கை கண்டேன், என் நாளி மன்னன்பால் என்று அந்த பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார்கள் திருவாய் மலர்ந்து அருளிய திருத்தலம் திருக்கோவிலூர். அப்படி திருக்கோவிலூர் உள்ள வாமன பகவானை ஒரு தரம் போய் சென்று வழிபடுங்கள். திரு சிறுபெரும்புதூரில் திரு ஆதிசேஷன் உள்ள ஆதிசேஷனாக இருக்கக்கூடிய சிறுபெரும்புதூரில் போய் சென்று வழிபடுங்கள். ஆயில்யத்துக்கு உரிய அது வைணவத்தலம். இன்னும் சிவஸ்தலம் மயிலாப்பூர், மயிலாப்பூர் இருக்குது. கும்பகோணத்தில் கற்கடேஸ்வரர் இருக்கார். கற்கடேஸ்வரர் கடகராசி ஏற்று கடகராசிக்கு கற்கடேஸ்வரர் இருக்கார். அப்படிப்பட்ட எல்லா தலமும் சென்று வழிபாடு சென்று வந்தால் இந்த அஷ்டமத்து சனி கடகராசிக்கு நீங்கி மிக சிறப்பான ஒரு நல்லதை கொடுக்கும். வெள்ளையை யூஸ் பண்ணுங்க, பியூர் வெள்ளை. அந்த மினிஸ்டர் ஒயிட்டுங்கிறீங்கல்ல, அது கடகம். மியூ கண்டிப்பாக பியூர் வெள்ளை அதை எடுத்துக்கோங்க. முத்து போடுங்க, நவரத்தினில் முத்து போடுங்க, அழகாக முத்து போட்டுக்கோங்க. நல்ல வண்டி வாகனத்துக்கு உங்களுடைய நம்பர் எட்டாம் நம்பர் வைங்க, உச்ச நம்பர் முப்பத்தி எட்டு வைங்க, ரெண்டாம் நம்பர் வைங்க, பதினொன்று வைங்க. இந்த மாதிரிலாம் வச்சு கொஞ்சம் எல்லாத்தையும் சப்போர்ட்டு கொண்டு வாங்க. எதுக்கு நியூமராலஜி சொல்கிறாங்க, எதுக்கு வாஸ்து சொல்கிறோம், எதுக்கு நம்ம ஜோதிடம் மூணையும் நம்ம மக்களுக்கு ஏன் நம்ம எடுத்து சொல்கிறோம்னா, ஏதாவது ஒன்றில் உங்கள் பன்னெண்டு ராசிக்காரவங்களுக்கும் இந்த மூணு ராஜ கிரகமும் ஏதாவது ஒன்று கிளிக் ஆகணும் இல்லைங்களா? அதுக்காக இந்த மூணு ஆப்ஷனை வச்சு நீங்கள் வந்துருங்க. அப்படி வந்துட்டால் நிச்சயமாக ஒரு சிறப்பான ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெற்றியை கொடுக்கும் ஆண்டாக இது இருக்கும் தங்களுக்கு. உங்களுக்கு நாற்பத்தி எட்டு பர்சன்ட்.